சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். எதனால் இப்பொழுது காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் வந்தது தெரியுமா? அடுத்த இரண்டு நாட்களில் உன்னுடைய இல்லத்தில் இதை நடத்திவிட வேண்டும் என்று அங்கே இரண்டு பேர் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டுவிட்டுத்தான் இந்த சாயப்பா உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இவர்கள் என்ன நடத்த நினைக்கிறார்கள், எந்த விஷயத்தை உன் வாழ்க்கை நடத்திவிட இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடக்க, உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே சரியாகவே இந்த வாழ்க்கையை உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா காரணமில்லாமல் உன்னிடத்தில் எதையும் எடுத்துச் சொல்லி விடுவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்பத்திற்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களால் வருகிறது என்பதனையும் நீயும் அறிந்து விட்டாய். இந்த சாயப்பா நானும் அறிந்து விட்டேன். ஆனால் இவர்கள் இதையெல்லாம் செய்வதனால் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பது தான் உனக்கும் புரியாத புதிராக இருக்கின்றது. இந்த சாயப்பாவிற்கும் புரியாத புதிராக இருக்கின்றது. வாழ்க்கையில் ஒரு முறைதான் அதனை நாம் சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்காமல் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்வதிலும் மற்றவர்கள் குடும்பத்தை அழிக்க நினைப்பதுமே தன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அது நமக்கு மேலும் மேலும் பல இன்னல்களைத்தான் தந்துவிடும் அல்லவா? மேலும் மேலும் பல சோதனைகளைத்தான் நமக்கு கொடுத்துவிடும் அல்லவா? அதனால் இதை எப்பொழுதுமே நீ என்னவென்று புரிந்து கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டும் இனிமேலாவது இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்பதனையும் நினைவில் படுத்து. சாயப்பா சொல்வது போல வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதையும் ரசித்து ருசித்து வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை முடியும் தருவாயில் நாம் இந்த வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் செய்தோம், இந்த வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் சந்தோஷமாக அனுபவித்து கடந்து வந்தோம் என்பதில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். நம்மை நம்பி இந்த உலகத்திற்கு வந்தவர்களுக்கு நாம் ஒரு பொழுதும் கஷ்டங்களை கொடுத்து விடக்கூடாது. அதுபோல நமக்கு என்ன என்று ஒரு பொழுதும் நாம் கடமையிலிருந்து நாம் தவறிவிடவும் கூடாது. என்னதான் நடந்தாலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக நான் முன்னின்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் நான் உறுதிப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். இனி என்ன ஆகுமோ ஏதுவாகுமோ என்றெல்லாம் நீ எதற்கும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. நடந்து முடிந்த விஷயங்களை அத்தனையிலும் உன் வாழ்க்கையில் இழந்ததையெல்லாம் எண்ணி நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது, இதையெல்லாம் எப்பொழுதும் நீ மனதளவில் தெளிவாக ஏற்றுக்கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த மகிழ்ச்சியும் எப்பொழுதும் உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சாயப்பா ஒவ்வொரு முறையும் இவர்களுக்கு எத்தனையோ பாடங்களை புகட்டியும் எத்தனையோ விஷயங்களை எடுத்துச் சொல்லியும் அதை அவர்களால் நிச்சயமாக இன்னமும் உணர முடியவில்லை. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் தாண்ட வேண்டும், யாருக்கும் எந்த தீங்கையும் நாம் செய்யக்கூடாது என்பதனை பற்றிய உணர்வுகள் எல்லாம் அவர்களுக்குள் இல்லை. அதையும் தாண்டி அவர்கள் நினைத்துத்தான் சாதிக்க நினைக்கிறார்கள். சரி, இன்னமும் சற்று ஆழமாக சென்று இவர்களுக்கு இதிலிருந்து என்ன கிடைக்கிறது என்று பார்க்கும் பொழுதுதான் புரிந்தது, இது ஒரு விதமான மனநோயாக இவர்களுக்கு மாறி இருக்கிறது என்று. அடுத்தவர்களின் கஷ்டத்தில் சந்தோஷத்தை காண துடிப்பது என்பது நிச்சயமாக ஒரு விதமான மாற்றங்களை அவர்களுக்கு கொடுத்து இருக்கிறது என்பதுதானே. மனநோய் என்பது ஒருவருக்குள் வரும்பொழுது அந்த மனநோயானது அவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சோதனைகளை உருவாக்கிவிடும் என்பதுதானே உண்மை. அவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கும் என்பதுதானே உண்மை. இந்த கஷ்டத்தை வெளிக்கொண்டு வர அவர்கள் கையில் எடுத்து இருக்கின்ற மிகப்பெரிய விஷயம் உன்னுடைய கஷ்டத்தை கண்டு ரசிப்பது. உன்னுடைய கஷ்டத்தை கண்டு ரசித்தால் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த மனநோயானது அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு ஆனந்தத்தை கொடுக்கின்றது. இப்படியே அடுத்தவர்களின் துன்பத்தில் இவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்களுக்குள் தீமையான விஷயங்கள் நுழைந்து விட்டது என்று அர்த்தம். தீய எண்ணங்களை இவர்கள் அதிகமாக யோசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற அர்த்தம். தீய எண்ணங்களும் தீய சிந்தனைகளும் ஒருவருக்குள் அதிகம் நுழையும் பொழுது அவர்கள் எவ்வளவுதான் இனிமேல் அதிலிருந்து மீண்டவர் நினைத்தாலும் ஒரு பொழுதும் அவர்களால் அதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக தூக்கி சுமந்து விட்டார்கள். இனிமேலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் அவர்களாகத்தான் நினைக்க வேண்டும். யாரும் இனிமேல் எதுவும் செய்துவிட முடியாது. யாருடைய வார்த்தைகளினாலும் அவர்களை மாற்றிவிடவும் முடியாது. நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை பற்றி எடுத்துச் சொன்னாலும் அவர்களுக்கு அதிலிருந்து ஒன்றும் தெரிய போவது கிடையாது. அதனால் உன் அப்பா நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் நீ நிச்சயமாக செவி கொடுத்து கேட்பது உண்மையென்றால் உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை மறந்து விடாதே. உன்னோடு இதுவரையிலும் இந்த அப்பா செய்து கொடுத்த சத்தியங்கள் பல உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிசயங்கள் உனக்கு நடத்தி இருக்கின்றது. இனியும் இவர்களால் என்ன செய்துவிட முடியும் என்று நாம் யோசித்து சர்வ நி சாதாரணமாக சென்றுவிட முடியாது அல்லவா? எவ்வளவோ பிரச்சனைகளை கொடுத்து இவர்களுக்கு தெய்வமும் பல பாடங்களை கற்றுக் கொடுக்கத்தான் செய்திருக்கின்றது. அவர்கள் குடும்பத்தில் எத்தனையோ ஆபத்துகள் அவர்களுக்கு வந்திருக்கத்தான் செய்கின்றது. ஏன் எதை கெடுதலாக அவர்கள் நடத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவே அதே விஷயமே அவர்கள் குடும்பத்தில் நடத்த பிறகும் கூட அவர்கள் இதையெல்லாம் இன்று வரையிலும் திருத்துவதாக இல்லை. நாம் செய்ய நினைத்தது நமக்கே திரும்பி வந்திருக்கிறது என்று உணர்ந்த பிறகும் அவர்கள் இது போன்ற காரியங்களை நாம் இனிமேல் செய்யக்கூடாது என்று எண்ணி இருக்கவில்லை. அடுத்தவர்களுக்கு இன்னல்களையும் இடைஞ்சல்களையும் கொடுப்பதை தொடரும் பொழுது நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் அதிகப்படியான ஏமாற்றங்களுக்கு உள்ளாக வேண்டிய நிலை ஏற்படும் என்பதுதானே உண்மை. இந்த நிலையில் இவர்கள் அதாவது இந்த நிலையில் இவர்கள் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள நிச்சயமாக இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு பல சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. உன் குடும்பம் ஒரு உயிரை பறிக்க நினைத்தார்கள். அவர்கள் குடும்பத்தில் அதே அளவில் இருந்த ஒரு உயிர் சென்று விட்டது. இப்படியாக எத்தனையோ துன்பங்கள் நடந்தேறி இருக்கத்தான் செய்கின்றது. ஏனென்றால் நாம் செய்ய நினைப்பதுதானே நமக்கு திரும்ப வரும். நல்லதை செய்தால் நல்லது தான் திரும்ப வரும், தீயதை செய்தால் தீயது திரும்ப வரும். அதுதான் அதுதான் அவர்களுக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவெல்லாம் காலத்தின் கட்டாயம், அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இவர்களுக்கு நடந்த பிறகும் கூட இப்பொழுது வரையிலும் உன் குடும்பத்திற்கும் உனக்கும் கெடுதலை நடக்கத்தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இரண்டு நாட்களில் நடந்துவிட வேண்டுமா, அப்படி நடந்தால்தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள். அப்படி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார் என்பதனை நான் இப்பொழுதே உனக்கு சொல்லிவிட்டால் இப்பொழுது உன் வாழ்க்கை நடந்தேறிய அத்தனை கஷ்டங்களுக்குமான காரணத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த நிலையையும் இந்த சூழ்நிலையும் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வர வேண்டும் என்று விரும்புகிறாய் என்றால் முதலில் இவர்களை எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாதே. சாயப்பா இவர்களை பற்றி உனக்கு சொல்ல வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? இது போன்ற மனிதர்கள் இன்னமும் அடங்கவில்லை என்பதற்காகத்தான் இவர்கள் நிச்சயமாக தெய்வத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க இனி வாய்ப்பே இல்லை என்பதனை உனக்கு சொல்வதற்காகத்தான். நீ எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். உன் வேலையை பார்த்து கொண்டு உனக்கு நன்மைகளை நீ நிச்சயமாக செய்து கொண்டே இரு. உனக்கு புரிந்துவிட்டதல்லவா? மற்றவர்களுக்கு கெடுதலை செய்ய நினைத்தாலே போதும், தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனையை பெற்று விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இனிமேலும் இவர்களுக்கு தண்டனை கொடுத்து எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் தண்டனைகளை எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகும் கூட அதன் வீரியம் என்னவென்று தெரியாமல் அதை பற்றிய கவலைகள் சிறு துளி அளவு கூட இல்லாமல் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வேலை என்ன? அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்வதுதான் அவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனியும் இவர்களை இப்படியே விட்டுவிட முடியாது. இனியும் இவர்களை நாம் இப்படியே விட்டுவிட்டோம் ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எந்த ஒரு விஷயங்களும் மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சாயப்பா நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு கொடுக்கின்றேன். அடுத்த இரண்டு நாட்களில் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் யார் என்று இப்பொழுது உனக்கு விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். இதில் ஒருவர் வீண் உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு சூனிய புத்தி கொண்ட ஒரு பெண், இரண்டாவது உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்த ஒருவனுடைய குழந்தை, அதாவது அந்த வீட்டின் முதலாவது பெண் பிள்ளையும் உன் வீட்டில் அருகில் இருக்கின்ற இவளும் தான் உனக்கு கெடுதலை நடத்த பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து பேசிக்கொண்டு உன் வீட்டிற்குள் நடக்கின்ற நல்ல காரியங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். மங்கள நிகழ்வு ஏதோ ஒன்று இந்த வீட்டில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றதை நாம் நடத்த அனுமதிக்க கூடாது, ஒருபோதும் இதற்கு இடம் கொடுக்க கூடாது என்று சொல்லி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா? எப்பொழுது உன் வீட்டில் ஒரு பெண் பார்ப்பதோ அல்லது ஒரு மாப்பிள்ளை பார்க்கின்ற விஷயமோ நடக்கிறது, வீட்டில் சுப நிகழ்வு நடத்த வேண்டி இருக்கின்றது, இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? உன் வீட்டை நோக்கி வருகின்ற ஒரு நல்ல விஷயத்தை இவர்கள் தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறார்கள். உன் வீட்டில் இருப்பவர்களை பற்றி தவறான விஷயங்களை சொல்ல இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தமாகும். ஆனால் இந்த நேரத்தில் யாரையும் திருந்த வேண்டிய நேர வேலை உனக்கு இல்லை. இவர்கள் இதை செய்யப் போகிறார்கள் என்று நமக்கு தெரிந்துவிட்டது. அப்படியானால் நம் வீட்டிற்கு வரக்கூடியவர்கள் அவர்களிடத்தில் நீ எதையும் சொல்ல வேண்டாம். இவர்களின் பேச்சை கேட்டு உன் குடும்பத்தை பற்றி தவறாக நினைத்து சொல்வார்களே, ஆனால் அவர்கள் கடந்து சென்று விடட்டும். இவர்கள் பேச்சை கேட்ட பிறகும் உன் குடும்பத்தின் மீது நம்பிக்கை கொண்டு மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் யார் உன்னை யார் உன்னை தேடி வருகிறார்களோ அவர்கள் மட்டுமே உன்னை தேடி வரட்டும், அது போதும். வேற எந்த விஷயங்களை பற்றியும் நீ தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்காதே. வேறு எந்த விஷயங்களை பற்றியும் நீ தேவையில்லாமல் சிந்தித்துக் கொண்டிருக்காதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன், எல்லாவற்றையும் சரி செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.